வேலைக்கு வந்த இடத்தில் இருள் சூழ்ந்த அந்த புதர் அருகே இருவர் வேர்த்து வழிய குழி வெட்டி கொண்டிருந்தனர். ம், சீக்கிரம், பாஸ் குழியை வெட்டி வைக்க சொன்னாரு. கொஞ்சம் ஆழமாவே வெட்டிடு. ஆறடி நீளம். ம், சரியா? யோ, சத்தம் போடாத. கேட்ல இருக்கிற வாட்ச்மேனுக்கு சந்தேகம் வந்துடக்கூடாது. நாம இப்ப கம்பெனிக்குள்ள பிளம்பர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், புரியுதா? சரிண்ணே, புரியுது. இது போதுமா பாருங்க. வா போலாம். இருவரும் குழிக்கு வெளியே வந்து அந்த அலுவலகத்தை நோக்கி சென்றார்கள். அண்ணே, கை கால் எல்லாம் கழுவிடலாமா? இப்ப கழுவிக்கலாம். நம்ம பாஸ் பாடிய கொண்டு வந்த பின்னால திரும்ப வரலாம். அவர்கள் தங்களுக்குள் குசு குசு என பேசிக்கொண்டே அந்த கட்டிடத்திற்குள் நுழைகிறார்கள். அவர்களுக்கு தெரியவில்லை, இரண்டாம் தளத்தில் ஒரு ஜன்னல் வழியாக ஒரு இளைஞன் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பார்த்து கொண்டிருப்பதை. ரகுவரன் அப்பாவிடம் வந்து நின்றான். நான் கிளம்புறேன். தனக்கு மேலே வளர்ந்து நின்று முறுக்கிய நிலையில் நின்று கொண்டிருக்கும் பையனை பார்த்தவருக்கு சட்டென கண்கள் கலங்க ஆரம்பித்து விட்டன. வீட்டில் இருந்தவரை அவனை திட்டி திட்டி வெறுப்பேற்றினோம். ஆனால் இப்படி சட்டென நான் சென்னை போகிறேன் என்று கிளம்புவான் என நினைக்கவில்லை. கோயமுத்தூர்ல இல்லாத வேலை வாய்ப்பாடா சொல்லத்தான் மனது துடித்தது. ஆனால் அவனே சென்னையில எனக்கு வேலை கிடைச்சிருக்கு என்று சொல்லி கிளம்புவனை தடுத்தால் அது அவனது வாழ்க்கைக்கு இடைஞ்சலாகிவிட்டால் என்ன செய்வது? இதை நினைத்தவுடன், சரி ரகு, பத்திரமா போயிட்டு வா. அம்மா கிட்டையும் அக்கா கிட்டையும் சொல்லிட்டியா? எல்லாம் ஆச்சு. இந்தா, இத செலவுக்கு வச்சுக்கோ, பார்த்து நடந்துக்கோ. நம்ம ஊரை விட ரொம்ப பெருசு சென்னை, பத்திரம். சரிப்பா. அவர் கொடுத்த பணத்தை சட்டைப்பையில் திணித்து கொண்டு கிளம்பினான். அப்பா கண் கலங்குகிறார் என்பதை உணர்ந்து அவசர அவசரமாய் நகருகிறான். சென்னையிலிருந்து காஞ்சிபுரம் போகும் வழியில் சுமார் எண்பது கிலோமீட்டர் தள்ளி இறங்கி அங்கிருந்த பொட்டல் வழியே நடந்தே கடந்தான்.
வழியில் சென்ற ஓரிருவரிடம் நிர்மல் இண்டஸ்ட்ரியல் கம்பெனி எங்கே இருக்கு என்று வழி கேட்க அவர்களுக்கும் புரியாமல், இங்க ஒரு கம்பெனி புதுசா திறந்திருக்காங்க, நீங்க கேட்டது அதுவான்னு தெரியாது, எதுக்கும் போய் பாருங்க. இந்த பதிலால் நம்பிக்கை இல்லாமல் அந்த கம்பெனி வாசலை அடையும் போது மணி ஏழாகி இருந்தது. கம்பெனி வாசலின் கேட்டில் மட்டும் வெளிச்சம் தெரிய உட்கார்ந்திருந்த வாட்ச்மேனிடம் தான் அப்பாயின்மெண்ட் லெட்டரை காட்டினான். ஏன் தம்பி புதுசா வேலைக்கு வர்றீங்க, இந்த நேரத்துக்கு வந்தா எப்படி? வாட்ச்மேனின் கேள்வி இவனை சங்கடப்படுத்த, ஐயா வழி கேட்டு அலைஞ்சு வர்றதுக்குள்ள இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, இருங்க ஓனர்கிட்ட பேசிட்டு சொல்றேன். யாரிடமோ பேசினான். அதுவரை ரகுவரன் அந்த கேட்டை தாண்டி தன் பார்வையை ஊடுருவினான். உள்ளே இருளாக இருந்தது. நூறு அடி தூரத்தில் வெள்ளையாய் ஒரு கட்டிடம் தெரிந்தது. அதனுள் ஒரு சில அறைகளில் மட்டும் வெளிச்சம். கம்பெனி அதுவாகத்தான் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்தவன், ஏன் இங்கிருந்து மின்விளக்கு போட்டால் என்ன நினைப்பதற்குள், தம்பி உங்களை கம்பெனி மேல ஒரு ரூம் இருக்காம், அதுல தங்கிக்க சொல்றாங்க, காலையில வந்து பாக்குறாங்களாம். வாட்ச்மேன் அவனை அழைத்து சென்று அந்த வெள்ளை கட்டிடத்தின் இரண்டாம் தளத்தில் இருந்த சிறு அறையை காட்டினான். தம்பி இதுல தங்கிக்கங்க, காலையில பார்க்கலாம். ஏனே இது புது கம்பெனிங்கிறீங்க, ஆளுங்களையே காணோமே. தம்பி இது இப்பதான் ஆரம்பிச்சு ஒரு மாசம் ஆச்சு, புதுசா தான் ஆள் எடுப்பாங்க, அதனால தான் முதல்ல நீங்க வந்திருக்கிறீங்க. காலையில ஆபீஸ் வேலை செய்யறதுக்கு மூணு பேர் வருவாங்க, பக்கத்துல பாத்ரூம் இருக்குது பாத்துக்கங்க சொல்லிவிட்டு கேட்டை நோக்கி சென்று விட்டான். புதிய இடம், தூக்கம் வராமல் அங்குமிங்கும் புரண்டு படுத்து கொண்டிருந்த ரகுவரன் திடீரென யாரோ பேசிக்கொள்ளும் சத்தம் கேட்டு எழுந்தவன் முன்புறமா பின்புறமா என்று திகைத்தவன் பின்புறம்தான் என்பதை மண்ணை யாரோ வெட்டுவது போல சத்தம் கேட்க உறுதி செய்தான். அங்கிருந்த ஜன்னல் வழியாக என்ன நடக்கிறது என்று பார்த்தான். நல்ல இருட்டாய் இருந்ததால் கண்ணுக்கு அந்த இருட்டு பழகும் வரை தெளிவாக தெரியாமல் இருந்தது.
இரண்டு நிமிடங்களில் இரண்டு பேர் ஒரு குழியை வெட்டி கொண்டிருப்பதும் அவர்கள் இருவரும் தங்களுக்குள் பேசிக் கொள்வதும் காதுகளில் நன்கு விழுந்தன. அங்கிருந்து பார்க்க குழி நீளமாய் இருந்ததும் அவர்களின் வார்த்தைகளில் பாடி என்று சொன்னது காதில் விழுந்ததும் ரகுவரனுக்கு மயிர்கால்கள் சிலிர்த்தன. கடவுளே, இது என்ன இடம்? அப்படியே திகிலடித்து நின்றான். மாமல்லபுரம் சாலையில் அமர்ந்திருந்த ஒரு தென்னந்தோப்புக்குள் தண்ணீர் பார்ட்டி ஒன்று நடந்து கொண்டிருந்தது. பதினைந்து பேர் இருக்கலாம். அவர்களுக்கு ட்ரிங்க்ஸ் மற்றும் வேண்டியதை வழங்க இரு ஆண்கள் அங்குமிங்கும் நடந்து கொண்டிருந்தனர். உட்கார்ந்து குடித்துக் கொண்டிருந்தவர்கள் அனைவரும் வயது நாற்பதுக்கு மேல் இருக்கலாம். ஒவ்வொருவரும் வசதியானவர்களாக தோற்றமளித்தனர். அவர்கள் வந்த கார்கள் சற்று தொலைவில் மறைவாக நிறுத்தப்பட்டிருந்தன. அவர்களை ஏற்றி வந்த கார் டிரைவர்கள் தனியாக ஒரு இடத்தில் குழுமி இவர்கள் நடத்தும் கூத்துக்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். கூடியிருந்தவர்களில் ஒரு சிலர் பிசினஸ் பேசிக்கொண்டும், ஒரு சிலர் அவர்கள் அலுவலகத்திலோ இல்லை வெளியிலோ தென்பட்ட மற்ற பெண்களின் அங்க லாவண்யங்களை பற்றிய வர்ணனைகளிலும் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அப்பொழுது அசோக் அதில் கலந்து கொண்ட ஒரு தொழிலதிபர் அருகில் இருந்த சரவணகுமாரின் பெண்ணை பற்றிய மோசமான கமெண்ட் ஒன்றை அடிக்க சரவணகுமார் பாய்ந்து சென்று அவனை அடிக்கப் போனார். நல்ல வேளை பக்கத்தில் இருந்த மற்றவர்கள் அவரை தடுத்து நிறுத்தி அசோக்கிடம் அப்படி பேசக்கூடாது என்று சொல்லி சமாதானப்படுத்தினர். சமாதானம் செய்தாலும் சரவணகுமாரின் மனம் ஆறவில்லை. ச்சே, கிளம்பும் போதே வீட்டில் நடந்தது ஞாபகம் வந்தது. ராதிகா எதிரில் வந்து நின்றதை நிமிர்ந்து பார்த்த சரவணகுமார் மகள் ஏதோ சொல்ல வருகிறாள் என்பதை புரிந்து கொண்டார். என்ன சொல்வாள்? அப்பா, இந்த பார்ட்டிக்கு போக வேண்டாம் என்பாள். வழக்கம் போலத்தானே. கொஞ்சம் அலட்சியமாய் தோளை குலுக்கினார். அப்பா, உம், சொல். மேற்கொண்டு தொடர சிக்னல் தந்தார். நீங்க அந்த அசோக் கிட்ட சேர்ந்து ரொம்ப தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, குற்றம் சாட்டும் தோரணையில் சொன்னாள். அம்மா, பிசினஸ் அப்படின்னா ஆயிரம் பேர் கூட பழகுறதாம்மா. அப்பா நல்லவன் கெட்டவன்னு பார்க்க முடியுமா?
நீங்க பிசினஸ்ல பார்க்க வேண்டாம், ஆனா அவனோட நோக்கம் மட்டும் வேற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்ல, இப்ப அடிக்கடி நீங்க மயக்கம் போட்டு விழுந்துடுறீங்க. உங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. அம்மாவுக்கும் எனக்கும் பயமா இருக்கு, கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. மகள் தன் மீது வைத்திருக்கும் பாசத்தில் கூறுவது இவருக்கு புரிகிறது. ஆனால் மனசு கேட்க மாட்டேங்கிறதே. சரிம்மா, இன்னையோட லாஸ்ட், இந்த ஒரு டைம் மட்டும் அலோவ் பண்ணுங்க, இனிமேல் கண்ட்ரோலா இருக்க முயற்சி பண்றேன். மகளின் தாடையை செல்லமாய் கொஞ்சி விட்டு காரை நோக்கி நடந்தார். தயாராய் நின்ற ஓட்டுநரை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு இவரே காரை எடுக்க உட்கார்ந்தார். பார்த்து கொண்டிருந்த ராதிகா வேகமாக வந்து, அப்பா சொல்றத கேளுங்க, ராம்யாவை கூட்டிட்டு போங்க, அவரு உங்களை பத்திரமா கூட்டிட்டு வந்துருவாரு. சொல்ல சொல்ல பை பை சீரியோ கிண்டலாய் சொல்லிக்கொண்டே காரை அவர்கள் காம்பவுண்டு கேட்டை தாண்டி பறந்தார். அவர் செல்வதை கவலையுடன் பார்த்து கொண்டிருந்தாள் ராதிகா. அந்த அசோக் எவ்வளவு மோசமானவன் என்பது இவளுக்கு தெரிந்திருந்தது. அவனது கண் தன் மீதுதான் என்பதும், அதன் பின் இந்த சொத்துக்கள் அவன் கைக்கு தானாக வந்து விழுந்துவிடும் என்று கணக்கு போட்டு கொண்டிருக்கிறான். அதனால் சரவணகுமாரை தண்ணீரில் கவிழ்க்க திட்டம் தீட்டி செயல்படுகிறான். அசோக்கின் மனமும் ஆறாமல் பொறுமை கொண்டிருந்தது. என்னையவே அடிக்க வர்றியா, இரு இரு என்று மனதுக்குள் கருவினான். கொஞ்சம் கொஞ்சமாய் போதை உலகத்துக்குள் அங்குள்ளவர்கள் சென்று சுற்றி என்ன நடக்கிறது என்பதை கூட அறியாமல் அங்கிருந்த டேபிளின் மேலேயே கவிழ்ந்து கொண்டவர்களும் சிலர். நல்ல போதையில் இருந்த சரவணகுமார் இயற்கை உபாதைக்காக தடுமாறி எழுந்து தள்ளாடி தள்ளாடி புதர் மறைவை நோக்கி நடக்க அவரையே குரோதமாய் பார்த்து கொண்டிருந்த அசோக் சட்டென எழுந்து அவரை பின்தொடர்ந்தான். இயற்கை உபாதையை முடித்து அந்த புதரிலிருந்து வெளியே வந்த சரவணகுமாரின் எதிரில் வந்து நின்ற அசோக் அவரது சட்டையை பிடித்து உலுக்கினான். திடீரென்று வந்த இந்த தாக்குதலை எதிர்பார்க்காத சரவணகுமார் நெஞ்சை பிடித்து கொண்டு அப்படியே மடங்கி கீழே விழுந்தார்.
பயந்து போன அசோக் குனிந்து அவர் மூக்கின் அருகில் கையை கொண்டு போக அதில் எந்த சலனமும் தெரியாததால் அப்படியே நிலைகுலைந்து நின்றான். அவனது போதை முழுவதும் இறங்கி போயிருந்தது. பத்து நிமிடம் என்ன செய்வது என்று விழித்து நின்று கொண்டிருந்தவனுக்கு அப்போது ஞாபகம் வர அந்த ஏரியாவின் தாதாவான பக்கிரியை செல்போனில் அழைத்தான். நீ ஒன்னு கவலைப்படாத வாத்தியாரே, நானே அங்க வர்றேன். பத்து நிமிடத்துக்குள் அவன் அங்கிருக்க அந்த புதருக்குள் இருவரும் பேசி முடித்து அசோக்கின் கம்பெனி பின்புறம் இவரை புதைத்து விடலாம் என்று முடிவு செய்ததுடன் சத்தமில்லாமல் சரவணகுமாரை தூக்கி அவன் வந்த காரின் டிக்கிக்குள் திணித்து அசோக்கின் கம்பெனியை நோக்கி செலுத்த ஆரம்பித்தான். அதற்குள் அசோக் சொல்லி அவனது இரு ஆட்களை கேட் வாட்ச்மேனிடம் உள்ளே அனுப்ப அனுமதிக்கும்படி சொன்னான். வாட்ச்மேன் கேட்டால் கம்பெனி பிளம்பர் வேலை செய்ய அனுப்புவதாக சொல்ல சொன்னான். பக்கிரி காரை கம்பெனி வாட்ச்மேன் முதலாளி சொல்லியிருந்தபடி உள்ளே அனுமதித்தான். கார் உள்ளே வந்து நின்றவுடன் இறங்கிய பக்கிரி கேட் வாட்ச்மேன் என்ன செய்கிறான் என்பதை பார்த்தான். அவன் இவனை உள்ளே விட்டுவிட்டு அறைக்குள் சென்று உட்காருவது தெரிந்தது. அதற்குள் சத்தம் கேட்டு வெளியே வந்த இருவரும் பக்கிரியிடம் சென்றனர். என்னடா குழி ரெடி பண்ணிட்டீங்களா? பண்ணியாச்சுங்க. சரி வாங்க, பாடி இதுக்குள்ளே இருக்கட்டும், முதல்ல குழி போதுமான்னு பார்த்துடுவோம். நாளை காலையில எவனுக்கும் சந்தேகம் வராத இடத்துல தானே நோண்டுனீங்களா? கேட்டுக்கொண்டே பின்புறம் நடந்து வந்தனர். அவர்கள் செல்லவும் கார் டிக்கி மெல்ல திறந்து தள்ளாடி கொண்டு ஒருவர் வெளிவருவதை மேலிருந்து பார்த்து கொண்டிருந்த ரகுவுக்கு சட்டென உண்மை புரிபட ஆரம்பித்தது. இப்பொழுது அவர்கள் வந்துவிட்டால் அவரை முடித்து விடுவார்கள். வேகமாய் வெளியே வந்து மடமடமடவென கீழே இறங்கியவன் தள்ளாடி கொண்டு நின்றவரை அப்படியே தரதரவென இழுத்து கொண்டு மேலே விரைந்தான். அவர் தடுமாறவும் சட்டென தன் தோளில் போட்டுக்கொண்டு அந்த படி வழியாக மேலேறி தனது அறைக்குள் கொண்டு சென்று அப்படியே கட்டிலடியில் படுக்க வைத்தான்.
அவர் படுக்க இடம் கிடைக்கவும் மீண்டும் மயக்க நிலைக்கு போனார். மறுபடி பேச்சு சத்தம் கேட்க இவன் சென்னல் ஓரம் நின்று நடப்பதை பார்த்தான். வந்து நின்ற மூவரும் ஆச்சரியத்துடன், என்னடா பாடிய காணோம்? பக்கிரி ஆச்சரியத்துடன் கேட்க கார் டிக்கியை மீண்டும் சோதித்து பார்த்தான். பாஸ், நீங்க பாடியை எடுத்து வந்தீங்களா? அவனின் சந்தேகத்திற்கு எரிச்சலுடன் பதில் சொன்னான் பக்கிரி. ஏண்டா, நான் தாண்டா தூக்கி டிக்கியில போட்டேன், அப்புறம் எப்படி காணாம போகும்? ஏண்டா, நாம மூணு பேரும் இங்கிருந்து போகும்போது டிக்கி திறந்திருந்துச்சா? இந்த கேள்விக்கு இருவரும் குழப்பமான பதிலை சொன்னார்கள். ஒருவன் ஆமாம் என்றான், இன்னொருவன் இல்லை என்றான். ஆக மொத்தம் பாடிய காணோம். வழியில விழுந்திருக்கலாம், இல்லைன்னா அவன் எழுந்து தப்பிச்சிருக்கலாம். எதுக்கும் இங்க எல்லா இடத்துலையும் தேடுங்கடா. அவர்கள் பரபரப்பாய் தேட தேட ரகுவரனுக்கு வயிறெல்லாம் கலங்க ஆரம்பித்தது. அப்படியே தேடிக்கொண்டு மேலே வந்தால் என்ன செய்வது? இந்த ஆள் மட்டுமல்ல, நான் இங்கிருப்பது கூட இவர்களுக்கு தெரிந்து அந்த குழியில் என்னையும் சேர்த்து புதைத்து விடுவார்களோ? பயத்துடன் அப்படியே பதுங்கி உட்கார்ந்தான். அவர்கள் சுற்றும் முற்றும் தேடுவது இவனுக்கு கேட்டுக்கொண்டே இருக்க மனசு பட்டக் பட்டக்கென எப்பொழுது வேண்டுமானாலும் அவர்கள் இங்கே வந்து விடலாம் என்று எதிர்பார்த்து காத்திருந்தான். முக்கால் மணி நேரம் கழிந்திருக்கும். பாஸ், எனக்கென்னவோ பாடி தவறி நீங்க வந்த வழியில விழுந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு தோணுது. வாங்க, வெளியே போய் பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ அசோக் கிட்ட என்னடா சொல்றது? ஒன்னும் சொல்ல வேண்டாம் பாஸ். பாடி கிடைக்கலன்னா கூட அப்படியே விட்டுடுங்க, ஒன்னும் பேச வேண்டாம். அவர்கள் பேசிக்கொண்டே காரை கிளப்பும் சத்தம் கேட்டது. கொஞ்சம் தைரியமா எழுந்து ஜன்னல் வழியாக எட்டி பார்த்த ரகுவரன் அவர்கள் மூவருமே கிளம்பியதை உறுதி செய்தவன் கட்டிலின் அடியில் படுத்திருந்தவரை உழுக்க ஆரம்பித்தான்.
பத்து நிமிடத்துக்குள் சினுங்களுடன் விழித்த சரவணகுமாரின் கன்னத்தை தட்டி விழிப்பு வர முயற்சி செய்தான். அவரிடம் மெல்ல சூழ்நிலையை விளக்கினான். இருவரும் மெல்ல நடந்து கேட் அருகில் நின்றனர். வாட்ச்மேன் இப்பொழுது உட்கார்ந்த நிலையில் உறக்கத்திற்கு சென்றிருந்தான். கால் பாதம் பதியாமல் இருவரும் அவனை தாண்டி வெளியே வந்தவர்கள் அந்த இடத்தை விட்டு வேகமாய் நடக்க ஆரம்பித்தனர். அரை மணி நேரம் நடந்தவர்கள் எதிரில் ஒரு ஹெட்லைட் வெளிச்சம் தொலைவில் தெரிய பாதைக்கு பக்கத்தில் இருந்த புதரொன்றில் அப்படியே குனிந்து உட்கார்ந்தனர். கார் ஒன்று அவர்களை கடந்து செல்வதை பார்த்தவுடன் ரகுவரன் புரிந்து கொண்டான். இது அவர்கள் வந்த கார்தான். வழியில் தேடி பார்த்து மறுபடி கம்பெனிக்குள் தான் இருக்க வேண்டும் என்று முடிவுடன் வருகிறார்கள். அநேகமாக மேலே வரைக்கும் இந்த முறை தேடுவார்கள். நல்ல வேளை எனது பையையும் தூக்கி கொண்டு வந்தது. கார் அவர்களை தாண்டி சென்றும் பத்து நிமிடம் அப்படியே உட்கார்ந்திருந்தவர்கள் பின் மெல்ல எழுந்து தார் சாலைக்கு வந்து எதிரில் வந்த ஒரு டிராவல்ஸ் வண்டியை கையை காட்டி நிறுத்தினார்கள். விடியற் காலை நான்கு மணி அளவில் தடுமாறிக்கொண்டு வரும் சரவணகுமாரை பார்த்துவிட்டு கேட் வாட்ச்மேன் ஓடி வந்து அவரை தாங்கி கொண்டான். இருவரும் தாங்களாய் வீட்டுக்குள் அழைத்துச் சென்றனர். ராதிகாவும் அம்மாவும் அதற்குள் சத்தம் கேட்டு வெளியே வந்தவர்கள் இவரின் நிலைமையை பார்த்து பதட்டமடைய ரகுவரன் கையை அமர்த்தி, முதலில் அவரை அமைதியாக படுக்க வையுங்கள், அப்புறம் டாக்டரை கூப்பிடுங்கள். ஆறு மணிக்கெல்லாம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சரவணகுமார் ஒன்பது மணி அளவில் மருந்தின் வேகத்தில் ஓரளவு தெளிவு பெற்றுவிட்டார். பக்கத்தில் இருந்த ராதிகாவின் அம்மாவிடம், அந்த பையனை கூப்பிடு சொன்னவரிடம், எந்த பையன்? சற்று யோசித்த அம்மாவை முறைத்து, ஏம்மா அப்பா கூட வந்தவரை மறந்துட்டியா சொல்லிக்கொண்டே ராதிகா வெளியே வந்தவள் அங்கு நாற்காலியில் உட்கார்ந்திருந்த ரகுவரனை, அப்பா உங்களை அழைக்கிறார் என்று சொல்லி உள்ளே கூட்டிச் சென்றாள். அப்பா ராதிகாவை பார்த்து, அம்மா இந்த பையனை நம்ம அவுட் ஹவுஸ்குள்ள தங்க சொல்லிடு.
நான் நாளைக்கு வந்த பின்னால் இவனை பத்தி விசாரிச்சுக்கலாம். சரி தம்பி, நீங்க இப்ப கார்ல போய் இவங்க காட்டுற அறையில நல்லா ரெஸ்ட் எடுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு என்னை காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்கீங்க. அதனால இன்னைக்கு பூரா ரெஸ்ட் எடுங்க. நாளைக்கு நானும் ரெடி ஆயிருவேன், நீயும் ரெடி ஆயிடு. மத்தத நாளைக்கு பேசிக்கலாம். ஒரு மாதம் ஓடி இருந்தது. ரகுவரன் வீட்டில் அவனது முதல் சம்பளத்தை அப்பாவின் வங்கி கணக்கில் போட்டிருக்கிறான். அதை எடுத்து வந்து சாமி முன்னால் வைத்து கும்பிட்டார்கள். அப்பொழுது செல்போன் அழைக்க, அப்பா பணம் வந்ததா? அதுல அம்மாவுக்கும் அக்காவுக்கும் ஒரு சேலை எடுத்துருங்க. மகனின் குரல் இவருக்கு மகிழ்ச்சியை தர, உனக்கு செலவுக்கு இல்லாம எல்லாத்தையும் அனுப்பிச்சிட்டியா? கவலையுடன் கேட்டார். அப்பா, எனக்கு எல்லா செலவும் எங்க முதலாளியே பாத்துக்கிறாரு. நான் இப்ப அவருக்கு பையன் மாதிரி, அவரோட பர்சனல் செக்ரட்டரி. அதனால என்னைய பத்தி கவலைப்படாம நீங்க சந்தோஷமா இருங்க சொன்னோனிடம், அந்த நிர்மல் இண்டஸ்ட்ரியல் முதலாளி வீட்டிலையா? இல்ல, ராதிகா ப்ராடக்ட்ஸ் இண்டஸ்ட்ரியல் கம்பெனி முதலாளி வீட்டுல. அப்போ நீ வேலைக்கு போன கம்பெனி? அது பெரிய கதை, வந்து சொல்றேன். போனை அணைத்தான். தொடர்ந்து இது போன்ற சம்பவங்களையும் கதைகளையும் கேட்பதற்கு நம் தமிழ் நம்பர் ஒன் ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள் நண்பர்களே.
வணக்கம்.